ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, துஷ்ட சம்கார பந்தன முறை, சரிங்களா? அதாவது தீய சக்திகள், செய்வினை, ஏவல், சரிங்களா? இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட நபர்கள், எதிரி பிரச்சனை உள்ளவங்க அனைவரும் இதை வந்து பயன்படுத்தலாம், சரிங்களா? இந்த முறைக்கு வந்து துஷ்ட சம்கார பிரயோக பரிகார முறை எளிய முறை தான், வீட்டிலேயே பண்ணலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகார முறை. ஏன்னா துர்காதேவியை வச்சு பண்ணுற முறை, அதிசக்தி வாய்ந்த முறை. அனைவருக்கும் கொடுத்து பயன்படுத்தி தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. ரொம்ப பவராக வேலை செய்யும். கை மேலே உடனடி பலன் கிடைக்கும். இந்த செய்வன முறை, ஏவல் முறை, துஷ்ட சக்திகள் வேறு யாரும் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? கூட உள்ளவங்க தான், நல்லா நெருங்கி ப இருந்தவங்க, உயிருக்கு உயிராக இருந்தவங்க அவங்க தான் பண்ணுவாங்க, சரிங்களா? அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பங்காளிகளாக இருக்கட்டும், அப்புறம் தொழிற் போட்டியில் இருக்கிறது, முன்னேற்ற தொழிலை வந்து முன்னேற்றம் பிடிக்காமல், அப்புறம் சொத்து பிரச்சனைக்கு பண்ணுறவங்க, சரிங்களா? சொந்த பந்தம் நம்புறவங்க, இவங்களாம் தான் நமக்கு வந்து செம்மையாக நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க, சரிங்களா? அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு வந்து அகால மரணம் ஏற்படும், கைகளை வராமல் இருக்கிறது, திடீர்னு விபத்து ஏற்படுறது, குடும்பத்துலேருந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அதாவது கலகம் வந்துக்கிட்டே இருக்கிறது, வியாபாரத்தில் நல்லா லாபம் வந்துக்கிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து நஷ்டமாகவே வரும், மூளை நல்லா சிந்தனை வராமல் இருக்கிறது, அதாவது புத்தி பேதனம்பாங்க, சரிங்களா? நம்ம வந்து அசிங்கப்பட வைப்பது, செல்வத்தை கட்டுறது, முன்னேற்ற முன்னேற்றம் வந்து கட்டுறது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நிறையா இருக்குது, சரிங்களா? ஒன்று தெரிஞ்சுக்குங்க, கத்தி எடுத்தவனுக்கு என்றைக்குமே கத்தியால் தான் சாவு, சரிங்களா? தயவுசெய்து யாருக்கும் பண்ணாதீங்க. ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக சொல்கிறேன், நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் நம்மளுக்கே திரும்பி வரும். அப்போ நம்மளை மட்டும் இல்லை, நம்ம வீட்டையும் நம்ம கூட உள்ளவங்க பிள்ளைங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன், அடிக்கும் சொல்லிட்டேன். அதனால் வேண்டாம், யாரும் தயவுசெய்து தவறாக எடுத்துக்க வேண்டாம். சரி, பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி. இல்லையா குலதெய்வம் தெரியாதவங்க தேய்பிறையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் துர்கை அம்மனை கோவிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்த பிறகு தான் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கணும். தேவையான பொருட்களை பார்ப்போம். எளிமையான பொருட்கள் தான். துர்கை அம்மன் படம், சரிங்களா? ஒம்பது அகல் விளக்கு, ஒம்பது அகல் விளக்கு தீபம், வாழைப்பழம், தேங்காய், செவ்வரளிப்பூ, ஒரு வாழை இலை, சூட சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, காணிக்கை, அவ்வளவுதான். பூஜை ஆரம்பிக்க உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை, சரிங்களா? அதுலேயும் ராகு கால நேரத்தில் தான் ஆரம்பிக்கணும், சரிங்களா? குளித்து முடித்து சுத்தபத்தமாக ஆனதுக்கு பிறகு உங்கள் பூஜை அறையில் ஒரு இலையை விரித்து துர்கை அம்மன் படத்தை வைங்க. அதுக்கு வந்து செவ்வரளி மாலை போட்டு நல்லா அலங்காரம் பண்ணுங்கள்.
உங்களால் முடிஞ்ச உங்களால் முடிஞ்சதை வாழைப்பழம், தேங்காய், சரிங்களா? தேங்காய் உடச்சி தூப தீபம் காமிச்ச பிறகு ஒம்பது அகல விளக்கு தீபம் ஏற்றி வைங்க. அப்போ நான் கொடுக்குற மந்திரத்தை உங்களால் எவ்வளவு, சரிங்களா, எவ்வளோ உருவு கொடுக்க முடியுமோ துர்க்கை அம்மனை பார்த்தவாறு அவ்வளோ உரு கொடுக்கலாம். எண்ணிக்கை வந்து கணக்கு கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு உரு கொடுங்க, சரிங்களா? நிதானமாக பொறுமையாக கொடுங்க. இதுபோல் ஒம்பது சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் வந்து உரு கொடுக்க உரு கொடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான செய்வினை, ஏவல், துஷ்ட சக்திகள், எதிரி பாதிப்புகள், எதிரி பிரச்சனை, சரிங்களா, அனைத்தும் அப்படியே தெரிச்சு ஓடும், சரிங்களா? தெரிச்சு ஓடும். செய்வினைகளை பாதித்த நபர்களும் பண்ணலாம், பார்த்துங்க. இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் பண்ணலாம், இல்லையா மற்ற யார் வேணாலும் பண்ணலாம். அதாவது குடும்பத்தில் உள்ளவங்களும் பண்ணலாம், குடும்பத்தில் உள்ள பெண்களும் பண்ணலாம், சரிங்களா? இதை பொதுவாக முன்னெச்சரிக்கையாக பண்ணி பயன்படுத்தி வச்சுக்கோங்க, பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? தொடர்ந்து பயன்படுத்தும் போது எப்போதும் நான் எந்த ஒரு கெட்ட சக்திகளாக இருக்கட்டும், பாதிப்புகள், எதிரிகள் நம்மளை நெருங்கவே மாட்டாங்க. உங்கள் குடும்பம், கடை பாதுகாப்பு, கடையில் கூட நீங்கள் உட்காந்து இந்த விஷயத்தை பண்ணலாம், பாதுகாப்பாக இருக்கும், சரிங்களா? மிக எளிய முறை தான், பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப பவராக வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் எல்லா வீட்டுக்கும் கடைக்கும் பொதுவாகவே ஒரு பாதுகாப்பு கவசம், அதாவது பத்திர முறை, சரிங்களா? ஒரு குடுவையோ எந்திரமோ ஏதாவது வந்து ஒரு முறையை கண்டிப்பாக பண்ணி வச்சுக்குங்க. ரொம்ப முக்கியம். ஏன்னா யார் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.